Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து லக்ஷ்மி ஆர்கானிக் இண்டஸ்ட்ரீஸ் சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸ்க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த பங்கு வந்து கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய பங்கு. ஏன்னா சைடு வேஸில் போய்கிட்டு இருக்கு, ரேஞ்ச் பவுண்டிங்கில் இருக்குது. மேலே கட் பண்ணான்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கீழே கட் பண்ணான்னா சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம அதை பார்ப்போம். சார், இப்போ இவங்க என்ன தான் ப்ராடக்ட் இருக்குது, எசென்ஷியல் ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸ்பெஷாலிட்டிஸில் இதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் இதை வந்து சொல்கிறாங்க, அது நமக்கு ஒன்றும் புரியல. அப்ளிகேஷன்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா லைஃப் சயின்ஸில் இருக்குது, கார்ப் சயின்ஸில் இருக்குது, பெயிண்ட் அண்ட் கோட்டிங் இங்ஸில் இருக்குது, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஸ்பெஷாலிட்டி சால்வெண்ட் அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நிறைய டிவிஷன்ஸ்குள்ளே வச்சுருக்கிறாங்க. இப்போ R&D வேறு இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்தியாவை தாண்டி export market UAE and European நேஷன்ஸில் கொஞ்சம் ஏரியா கவர் பண்ணியிருக்கிறாங்க. சைனாவில் கூட கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை பற்றி நம்ம வந்து ஓவர் வியூ நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் strong performer and getting expensive அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் தான் மொமெண்டம் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 242ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 310ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக நல்லா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 4 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 10% குறைஞ்சிருக்கு, ரெவென்யூ 1% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு வந்தால் கூட ரெவென்யூ கிட்டத்தட்ட 70 கோடி குறைஞ்சிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட 10 கோடி குறைஞ்சு EPS வந்து 1.2ங்கிற லெவலில் அது வந்து இப்போ இருக்குது. சரி, இப்போ இவன்கிட்ட என்ன பேட்டர்னாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, செப்டம்பர் மாதம் குறையிறான், ஜூன் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் மாதம் குறையிறான். அதுக்கப்புறம் டிசம்பர் மார்ச் 2 குவார்ட்டரோட ரிசல்ட்டும் வந்து கூடுது. இது வந்து 2 வருஷமாகவும் இருக்குது, 3 வருஷமாகவும் இருக்குது. 3 வருஷம் இல்லை 2 வருஷமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ண போகிறானா அப்படிங்கிறத நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக பார்க்கணும். நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கிறதுல வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வாட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய புரிதல். MF holdings வந்து 1.26% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணிட்டான். இவன் வந்து FIIs வந்து 0.20% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். நம்ம இந்த சைடு எல்லாத்தையும் போட்டோம். இது கொஞ்சம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன், அதனால் கரெக்ஷனுக்கு இறங்கினா 246 வரைக்கும் இறங்குங்கிறது தான் 4 குவார்ட்டரோட இது நம்ம போடும்போது தெரியுது. அதனால் நம்ம நேரடியாக சார்ட்டுக்குள்ளே போவோம். இந்த ரெசிஸ்டன்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து இன்னொரு ஃபார்மேட்டில் எடுத்தோம்.
இப்போ நம்ம இந்த இது பிரகாரம் இப்போ ரேஞ்ச் பவுண்டு நமக்கு சப்போர்ட் 1, சப்போர்ட் 1க்கும் ரெசிஸ்டன்ஸ் 1க்கும் ரேஞ்ச் பவுண்டு கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவன் வந்து 347 போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் எடுத்து எங்கே வேணாலும் வரலாம். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்டான 246னாக்க கிட்டத்தட்ட ஒரு 80 40 ரூபான்னு வச்சா கூட 280 இந்த ரேஞ்சில் ஒரு மிட் பாயிண்ட்டும் எடுக்கலாம். இல்லாட்டி சப்போர்ட் 1 திருப்பி டச் பண்ணலாம். போனாக்க இவன் வந்து மேக்சிமமாக நமக்கு இப்போ இந்த வருஷத்துக்கு இந்த மூமெண்ட்டுக்கு நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து 322லேருந்து 347, ரெசிஸ்டன்ஸ் 2 370லேருந்து 384, ரெசிஸ்டன்ஸ் 3 423லேருந்து 447 கிடைக்கிது. அதே மாதிரி கீழே கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இந்த மிட் பாயிண்டான 280 உடச்சி கீழே இறக்குறான். அது இந்த இடத்துல இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் வந்து 280 வருது. 280 கீழே உடச்சி இறக்குறான் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் வந்து 246, சப்போர்ட் 2 வந்து 183 டு 189. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் வந்து 214 இருக்குது. இப்போ ப்ரைஸை ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் எடுத்தால் சப்போர்ட் 1 246, இதுக்கு நடுவில் மிட் பாயிண்ட் வந்து 280, அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் 2 வந்து 183 டு 189, சப்போர்ட் 1க்கும் சப்போர்ட் 2க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வந்து 214. சப்போஸ் அவன் மேலே போகிறான்னா ரெசிஸ்டன்ஸ் 1 322 ஆல்ரெடி வந்துட்டா 347 வரைக்கும் இதுக்கோட ரேஞ்ச் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் 2 370 டு 384, ரெசிஸ்டன்ஸ் 3 423 டு 447 இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.